ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிக கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபக்தே ஸ்ரீ வெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பதே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆடி மாதம் பூரம் திருநட்சத்திரம். இந்த aadipooram அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரே சந்தோஷமான ஒரு தினம். அவதாரங்கள், எம்பெருமான் அவதாரம் செய்கிறார். அதனால அவருடைய அவதார நன்னாள்களை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். உஜ்ஜீவிக்க அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. எம்பெருமானோடு பிராட்டியுடைய அவதாரங்கள், எப்பெல்லாம் எம்பெருமான் அவதரித்தானோ கூடவே பிராட்டியும் அவதரிக்கின்றாள். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பன் அல்லவா? அப்போ எந்த அவதாரம் எடுத்தாலும் எம்பெருமான் அவதாரம் எடுத்தால் பிராட்டியும் அவதரிக்கின்றாள். அந்த பிராட்டி எதற்காக அவதாரம் செய்கின்றான்? எம்பெருமான் எதற்காக அவதாரம் செய்கின்றானோ அதே நோக்கத்திற்காகத்தான் எம்பெரும் எம்பெருமானுடன் பிராட்டியும் அவதரிக்கின்றாள். எம்பெருமானாவது சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுதான் கொடுப்பேன்றார். ஆனா பிராட்டியோ கருணை ஒன்றையே காரணமாக கொண்டு நம்மை உஜ்ஜீவித்து வைகுண்ட பிராப்தியை அளிப்பேன் என்று உறுதியோடு அவதரிக்கின்றாள். அப்போ பிராட்டியோட அவதாரம்ன்றது பெருமானின் அவதாரத்தை விட ஏற்றமுடையது. அது மட்டும் இல்ல, எம்பெருமான் அவதார நோக்கம் சாது சம்ரக்ஷணம். சரி, பிராட்டி பிராட்டி சாது சம்ரக்ஷணத்திற்காக அவதரிக்கின்றாள். அதையும் எளிமையாக்கி நமக்கு வந்து எளிய வழியை காட்டி கொடுத்து அவதரிக்கின்றாள். அது மட்டுமல்ல, அவள் வாழ்ந்தும் காட்டுகின்றாள். எப்போ பிராட்டி எம்பெருமான் கிட்ட நாம் எல்லாம் அடைவதற்கு, அவரை அடைவதற்கு, உஜ்ஜீவிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது எம்பெருமான் ஏற்கனவே உள்ள வழிகளை பின்பற்ற வேணும்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் சுவாமி, எளிமையான வழி ஏதாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்க, அப்போதுதான் என்னை பற்றி பாட சொல்லுங்கோ. பத்திரம் பழம் புஷ்பம் தோயம், என் கையில என்ன இருக்கோ அர்ச்சிக்கட்டும், நினைவு கொள்ளட்டும். இப்படி பண்ணாவே நான் அவர்களை அடைந்து விடுகிறேன். எம்பெருமான் வந்து நம்மளை அடைஞ்சிடுறார் உண்மையான அன்பு இருந்தால். அதை எப்போ எம்பெருமான் பிராட்டியிடம் கூறினாரோ அதை நிரூபித்து காட்ட, அதை நிரூபிச்சு காமிக்கணுன்றதுக்காகவே ஒரு அவதாரம் பண்ணாள்னா அதுதான் ஆண்டாள் அவதாரம். எப்போது கூர்ம அவதாரத்தில் எம்பெருமான் பிராட்டியை கடலுக்கு அடியிலிருந்து கொண்டு வந்தார், அப்பதான் பிராட்டி கேட்க அப்போ வந்து பெருமான் சொன்னார், இந்த மாதிரி பண்ணட்டும், வாயார பாடட்டும், மனசால சிந்திக்கட்டும், புஷ்பம் பழம் மூலம் என்னை நைவேத்தியம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்ல, அதை வாழ்ந்து காட்ட வேணும்னு ஒரு அவதாரம் பண்ணாள் பிராட்டினா அதுதான் ஆண்டாளாக. நம்மை உஜ்ஜீவிப்பதற்காக ஆண்டாள் பிராட்டி எளிமையாக அவதாரம் செய்தாள். ஏன்னா மணவாள மாமுனிகள் சொல்லும்போது வைகுந்தவான் போகந்தன்னை இகழ்ந்து, அவ அங்கேயே இருந்திருக்கலாம், எம்பெருமானோட வைகுந்த லோகத்திலேயே இருக்கலாமே, எதுக்காக இங்க வரணும் அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு நம்மை உஜ்ஜீவிப்பதற்காக அவதரித்தாள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்படி ஆண்டாள் srivilliputhur இலே பெரியாழ்வாருக்கு மகளாக அவதாரம் செய்தார். பெரியாழ்வாருக்கு பெருமை. அதனாலதான் ஆழ்வாரை வந்து பெரியாழ்வார். ஒரு பக்கம் பெரியாழ்வார் எம்பெருமானுக்காக இறங்கி பல்லாண்டு பாடினார், அதனால் பெரியாழ்வார். இன்னொரு பக்கம் பார்த்தா பிராட்டியையே தனக்கு மகளாக கொண்டார். அப்ப பெரியவர் இல்லையா? அதுதான் பெரியவர். அது மட்டும் இல்லை, பிராட்டியை எம்பெருமானுக்கு மனம் முடித்து கொடுத்ததால் மாமனாரானார். சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன, ஆச்சாரியனாக யார மாமனார ஆச்சாரியனா ஏத்துக்கணுமா. அதனாலதான் இன்றும் பெரியாழ்வாரை நம்பி நம்பெருமாள் பணிகின்றார். ஏன்னா ஆச்சாரியன் ஆண்டாள் என்னும் மகளை கொடுத்ததால் இவன் ஆச்சாரியனானார். அதனாலதான் பீஷ்மகன் எப்போ பீஷ்மகனுடைய மகளாக ருக்மணி தேவி அவதரிக்கின்றாள், அவதரித்து கண்ணனம்பெருமானை மனம் முடிக்கின்றாள் அப்படிங்கிறத பாகவதத்துல நாம பாக்குறோம். பீஷ்மகனை சொல்லும் போது மகான் அப்படின்னு சொல்றார். அந்த ஸ்லோகத்துல சொல்லும்போது பீஷ்மகனை வந்து மகான்னு சொல்றான். மகான்னா ஏன் மகான் அப்படின்னு பெரியோர்கள் காட்டி கொடுத்தது என்னன்னா, ஒண்ணு பிராட்டிக்கு தந்தை, பிராட்டி பிராட்டி வந்து அவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு மகளாக அவதரித்தாள், ருக்மணி தேவியாக அவதரித்தாள். ரெண்டாவது வந்து கண்ணனெம்பெருமானுக்கு மாமனாராக ஆகக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைத்ததுன்னா அந்த பீஷ்மகனுக்கு தான் கிடைச்சது. அதனாலதான் அவர் மகான். அதே மாதிரி விஷ்ணு சித்தரையும் மகான் periyazhvar அப்படிங்கிறோம். அப்படிப்பட்ட ஏற்றம் அவர்களுக்கு எதனால் ஏற்பட்டதுன்னா அவருடைய திருமகளை எம்பெருமானுக்கு மனம் முடித்து கொடுத்ததால், அவர் மாமனார் ஆனதுனாலதான் அவர்கள் மகான் அப்படின்னு சொல்லப்படுறார். vethanthadesigan தன்னுடைய godhasthuthi யில முதல் பாசுரத்துல அவ்வளவு அழகா சொல்றார். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லியும் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாம் இவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணம் பிரபத்தியே. எவ்வளவு இவ்வளவு சொல்றாரு. யார் அந்த பெரியாழ்வாருடைய குலத்தில் தோன்றிய ஒரு கற்பக கொடி, ருக்மிணிக்கும் கற்பக கொடி, பொற்கொடின்னு ஆண்டாலே அதை சொல்றார். ருக்மி ருக்மிணி அப்படின்னா க ஒரு பொன்னாலான கொடி, அந்த மாதிரியான இவள் கற்பக கொடி. என்ன கற்பக கொடி? பெரியாழ்வார்ன்ற அந்த தோட்டத்துல அந்த குலத்துல தோன்றிய ஒரு கற்பக கொடியாக இருக்கின்றாள் ஆண்டாள் அப்படின்னு வேதாந்தாச்சாரியர் குறிப்பிடுறார். அது மட்டும் இல்ல, அழகிய மணவாளன் அவனுடைய ஹரிச்சந்தன மரத்தை தழுவி விளங்கக்கூடிய கொடி என்ன பண்ணும்? ஏதோ ஒரு மரத்தை பிடிச்சிப்போம் இல்லையா, மரத்தை பிடிச்சி தொழும். அதனாலதான் ருக்மிணி தங்கம், அதாவது அவர் வந்து கண்ணனெம்பெருமானை தழுவக்கூடிய கொடியாக இருந்தால் ஒரு ருக்மிணி, தங்கமான ஒரு கொடி, பொற்கொடி. இங்கே ஆண்டாளும் என்ன பண்ணா, ஹரிச்சந்த மன அழகிய மணவாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பெருமாளை தழுவக்கூடிய விளங்க தழுவி விளங்கக்கூடிய ஒரு கொடியாக இருந்தாள் அப்படின்னு ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம். அது மட்டும் இல்ல, எப்படி இருந்தாலும் பூமி பிராட்டியினுடைய அவதாரம், அதாவது கருணையே வரிவாக இருந்தவள் யாருன்னா ஆண்டாள் பிராட்டி. அப்படிப்பட்ட அந்த godha பிராட்டியை, அந்த கோதையை, ஆண்டாளை நான் அடிபணிகின்றேன், சரணடைகின்றேன் அப்படின்னு வேதாந்தாச்சாரியார் தன்னுடைய godhasthuthi யில் சொல். இந்த முதல் ஸ்துதியை எடுக்கும் போதே பார்த்தோம்னா நான்கு விசேஷங்கள் காணப்படுறது. முதல்ல ஆண்டாளுடைய அவதாரம், முதல் வரி ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி. எங்க அவதரித்தாள்? ஆண்டாள் விஷ்ணு சித்தரான பெரியாழ்வாருடைய குலத்தில் கற்பக கொடியாக அவதாரம் பண்ண அவளுடைய அவதாரத்தை சொல்லிட்டார். அடுத்ததா திருக்கல்யாண மகோத்சவத்தையும் முடிச்சுடுறாரு இங்க. ரெண்டாவது கல்யாண மகோத்சவம், ரெண்டாவது வரி எப்படி திருக்கல்யாணம்? ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம். எப்படிப்பட்ட ஒரு பொற்கொடியாக பெருமாளுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பனாக இருக்கக்கூடிய பிராட்டி எப்படி பெருமானுடன் இருக்கின்றாள் அப்படிங்கிறத அங்க கல்யாண வைபோகத்தை சொல்லிவிட்டார். மூணாவது வரியில வந்து மகாலட்சுமி எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறத சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாம் இவான்யாம் அப்படின்னு அவள் கருணையை பத்தி மூன்றாவது வரியில் அழகாக சொல்லுகின்றார். அது மட்டும் இல்ல, அப்படிப்பட்ட கோதாதேவியை வந்து புருஷகாரம், அவள் அவளுடைய புருஷகாரத்தினால், என பிராட்டியோட பண்பே என்ன, புருஷகாரம் செய்வது. அதாவது புருஷகாரம்னா என்ன, நம்மை போன்ற ஆத்மாக்களை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு புருஷகாரத்தை பண்ணுபவள் பிராட்டி. அவளுடைய வேலையே என்ன, நம்ம எல்லாரையும் எடுத்துட்டு போய் பெருமாள் கிட்ட சேர்த்து வைக்கணும். எப்படி சேர்ப்போம் எப்படி சேர்ப்போம் அப்படின்னு பாக்குறா. ஆண்டாலும் அங்க நான் thiruppavai யில சொல்லும் போது அப்படித்தானே அங்க வந்து நப்பின்னை பிராட்டியை முற்கொண்டு அவளுடைய அவளை அவளை புருஷக அவள் புருஷகாரம் செய்ய நப்பி aandal வந்து பெருமானை அடைகின்றாள். அப்படிதான் ஆண்டாலும் தன்னுடைய thiruppavai யில் குறிப்பிடுகின்றார். அந்த மாதிரி தான் இங்க வேதாந்தாச்சாரியார் அழகாக சொல்லும்போது அப்படிப்பட்ட கோதாதேவியையே நான் புருஷகாரமாக பற்றி சரணடைகின்றேன். சரணாகதியும் சொல்லியாச்சு. முதல் வார்த்தையில ஆண்டாளுடைய அவதாரம், இரண்டாவது வரியில கல்யாணம் கல்யாண மகோத்சவம், மூணாவதுல பிராட்டியினுடைய கருணை, நாலாவது வரியில சரணாகதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் பிராட்டி அப்படின்றது, அந்த ஆண்டாள் பிராட்டியை நான் சரணடைகின்றேன் அப்படின்னு வேதாந்தாச்சாரியார் தன்னுடைய godhasthuthi யில சொல்ல, அந்த வாக்கு அவளுடைய கோதை அப்படின்னாவே என்ன, வாக்கு, தை வா கோனாவே வாக்கு. எப்படிப்பட்ட வாக்கு, கோதை. அவளுடைய வாக்குகள் வந்து வேதத்துக்கெல்லாம் வித்தாக இருக்குன்றது எல்லாருமே ஒத்துக்கிறோம், எல்லாம் தெரியறது. அது எப்படி வேதத்துக்கு போய் வித்தாகும்? வேதம் முதலா thiruppavai முதலா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வேதம் தானே அனாதி, எப்பவுமே எப்பவும் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வேதம் அப்ப எப்படி வேதத்துக்கு வித்தாக thiruppavai இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா கருத்துக்களையும் பெருசா இருக்கு. நான் பகவத்கீதையை சொல்லும் போது சுவாமிகள்லாம் பெரியவாள்லாம் தெரிவிக்கிறது என்னன்னா, அது வந்து பெரிய பால் மாதிரி இருக்கான், ஒரு பத்து குடம் பால். அந்த பத்து குடம் பாலை வந்து நன்னா காய்ச்சி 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 சுண்ட வச்சா சின்னதா ஒரு பால்கோவா கிடைக்கிறது. அந்த மாதிரி எல்லா கருத்துக்களையும் கொண்டு உட்கொண்டதாக பகவத்கீதை விளங்குகின்றது. அதே மாதிரிதான் திருப்பாவைன்றது அனாதியான எல்லா வேதங்களையும் திரட்டி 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 அதனுடைய எல்லா கருத்துக்களையும் கொண்டு சின்ன பாசுரமா, ஒரு ரெண்டு பாசுரம் ஒரு பாசுரம்னாலும் ஒரு முக்கியத்துவம் இல்லாம போயிடும். அதே நேரத்துல வேதம் மாதிரி அனாதியா நிறைய ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் அதுவும் நம்மால மனப்பாடம் செய்ய முடியாது. அப்போ திருப்பாவைன்றது முப்பதுன்றது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டதா அழகா இருக்கு. அதே நேரத்துல எல்லா கருத்துக்களையும் தன்னுள் கொண்டு இருக்கு. அப்படிப்பட்ட thiruppavai, அப்படிப்பட்ட thiruppavai வந்து யாருடைய வாக்குல இருந்து வந்து, அவள்தான் வாக்குக்கே அதிபதியான கோதை. அவள் பேரே என்ன, கோதை. அவள் வாக்குக்கு அதிபதி. அப்படிப்பட்ட அதிபதியான அவளுடைய வாக்கிலிருந்து வந்ததுதான் thiruppavai.
திருப்பாவையை பத்தி சொல்லணும்னா இப்போ திவ்ய பிரபந்தங்கள் நாலாயிரம் இருக்கின்றன. எம்பெருமானை ஆழ்வார்கள்லாம் பாடினா அதனால அந்த கோவில்கள்லாம் திவ்ய தேசங்களான பெருமாள் மீது பாடப்பட்ட அந்த பாடல்கள் திவ்ய பாசுரங்கள், அவை திவ்ய பிரபந்தங்களாயின. நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் இருந்தாலும் திருப்பாவைக்கு ஏற்றம்ன்றது சொல்லவே முடியாது. ஏன்னா எந்த நிகழ்ச்சி அகங்களாக இருக்கட்டும் இல்ல கோவில்களாக இருக்கட்டும், எங்க போனோம்னாலும் திருப்பாவைன்றது மிக மிக முக்கியம். பல்லாண்டு சொன்ன உடனே உடனே எங்க திருப்பாவை தான் சொல்லி ஆகணும். திருப்பாவை இல்லாத எதுவுமே இல்லை, இல்லங்களாகட்டும் அது திருக்கோவில்களாகட்டும். அப்படிப்பட்ட மிகவும் முக்கியத்துவம். வேதங்களிலும் வேதங்களுடைய எல்லா கருத்தையும் கொண்டு வேதத்திற்கு வித்தாக இருக்கின்றது. பிரபந்தங்களிலும் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த திருப்பாவை, அந்த திருப்பாவையை அருளிய ஆண்டாள், அந்த ஆண்டாள் அவதரித்த திருவாடிப்பூரம். அப்படிப்பட்ட திருவாடிப்பூரம் அவதாரம் பண்ண அந்த ஆண்டாளை பத்தி ananthalvan ஒரு ஆச்சாரியர். அந்த ஆச்சாரியன் குறிப்பிடும் போது எவ்வளவு அழகாக அவர் godhachathushlokiன்னு ஒரு பாடினார். அதுல ஒரு முதல் சதுஸ்லோகில இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகம், அதுல சொல்லும் போது எப்படி சொல்றார் ஆண்டாளை பத்தி சொல்லும் போது, நித்யபூஷா நிகம சிரசா நிஸ்ஸமோ துங்க வார்த்தா காந்தோ யஸ்யா கச்சவிலுலுதை காமுகோ மால்யரத்னை சூக்தியா யஸ்யா ஸ்ருதி சுபகயா சுப்ரபாதா தரித்ரி சைஷா தேவி சகல ஜனனி சஞ்சிதாம் மாமபாங்கை அப்படின்னு சொல்றார். அப்படி என்ன, எப்படிப்பட்ட அந்த பிராட்டி, அந்த பிராட்டி எப்படி இருக்கா? உபனிஷத்துக்கெல்லாம் நித்தியபூஷணம். ஒரு பெண் இருக்கானா என்னதான் இருந்தாலும் கா கழுத்துல போட்டுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அணிகலன் என்ன, அந்த மாதிரி முக்கியமான அணிகலனாக நித்தியபூஷணம். அப்படிப்பட்ட அணிகலன் எப்படி? மங்கள சூத்திரம். கூரத்தாழ்வான்னு சொல்லும்போது கூட எப்படி சொல்றார், மங்கள சூத்திரமாக, வேதத்துக்கே மங்கள சூத்திரமாக இருக்கக்கூடியது அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரி எதுஸ்தயம் ஸ்தைகண்டே யாந்தி மங்கள சூத்திரலாம் அப்படின்னு கூரத்தாழ்வான் தெரிவிக்கின்றார். அந்த மாதிரி நிஸ்ஸமோத்துங்க வார்த்தை, அப்படிப்பட்ட ஒரு ஈடு இணையில்லாத ஸ்ரீசூக்திகள் எந்த திருப்பாவை. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீசூக்திகள் எப்படி யார மயக்கிறது? கண்ணனையே மயக்கக்கூடியது. யாரு? கண்ணனையே காதலனா கொண்டு வந்தது. அப்படிப்பட்ட ஸ்ரீசூக்திகள் திருப்பாவை. கச்சலுவிலிதை காமகோ மால்யரத்னை, அப்படிப்பட்ட இவளுடைய குழல்கள், அதாவது கேசங்கள், தன்னுடைய கூந்தலில் சூடி களைந்த அந்த பரிமளமான அந்த பூச்சரங்களை அவனையே பிச்சேற்றுகின்றனமா. எம்பெருமானையே பிச்சேற்ற வல்லக்கூடிய அவன் சூடி கொடுத்த அந்த மலர்கள், அப்படிப்பட்ட அந்த மலர்களை சூடிய கூந்தலை கொண்ட ஆண்டாள். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் சுக்தியா யஸ்யா சுதி சுபகயா, சூக்தியா யஸ்யா சுதி சுபகயா, வேதம் ஓதுபவனுடைய நலனை பேணக்கூடிய இனிய சுபமான ஸ்ரீ சூக்திகள்.
எப்படி யா அது எப்படி வேதம் ஓதுபவர்களினுடைய நலனை விரும்பக்கூடியது? எல்லாருக்கும் தெரிஞ்சது. thiruppavai ஜீயர் யாரவர்? நம்மளுடைய எதிராசன் தான், ramanujar தான். அவருக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா thiruppavai தான். பிரபந்தம் எப்பவுமே எந்த பக்கம் போனாலும் எப்பவுமே அவருடைய வாயிலும் மனதிலும் thiruppavai ஓடிண்டே இருக்குமா, சொல்லிகிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட இந்த thiruppavai, அப்படிப்பட்ட யாரு? சுப்பிரபாதா தரித்ரி, நம்மளுடைய அஜ்ஞானங்களை எல்லாம் போக்கக்கூடியது. வேதம் அனைத்திற்கும் வித்துன்னு பாக்குறோம். நம்மளுடைய அஜ்ஞானங்களை போக்கக்கூடியது. நமக்கு எந்த அஜ்ஞானம், இருளை போக்கக்கூடியது யாரு? இப்ப எம்பெருமான் தான் இருளை போக்கக்கூடியவர். அதனால தானே இப்ப ஆழ்வார்களும் பாடு பாடுறா, பகல் கண்டேன் நாரணனை கண்டேன் அப்படின்னு. அந்த எம்பெருமான் வந்தாவே நம்மளுடைய அஜ்ஞானங்கள்லாம் போயிடுறது. அப்படிப்பட்ட அஜ்ஞானங்களை போக்க வல்ல சுப்பிரபாதா தரித்ரி. அப்படிப்பட்ட சுப்பிரபாதா தரித்ரி சைஷா தேவி சகல ஜனனி சிஞ்சிதாம் மாபபாங்கை. இது என்ன? அகில ஜெகன் மாதாவுடைய அந்த குளிர்ந்த கடாட்சம். எம்பெருமான் எதுக்காக பாக்குறார்? ஒரு ஒரு செயலை செஞ்ச உடனே நம்ம லௌகிகத்துல சொல்லுவோம் குவாலிட்டி, இது குவாலிட்டியா இருக்கா இந்த ப்ராடக்ட் அப்படின்னு. அந்த குவாலிட்டின்றது யாரை நிர்ணயிக்கிறா அப்படின்னா, எம்பெருமான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றியா தோல்வியா, அது குவாலிட்டியா இல்லையா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது யாருன்னா பிராட்டி தானா. பெருமான் என்ன பண்றார்? ஒரு ஒரு காரியத்தையும் பண்றார். பண்ணி முடிச்ச உடனே பிராட்டியை பாக்குறார். பிராட்டி அங்க சந்தோஷப்பட்டா அந்த காரியம் வெற்றி, சக்சஸ். அப்படி இல்லைன்னா அந்த காரியம் தோல்விதான். அதனால அதை நிர்ணயிக்கக்கூடியவர் யாரு? அவருடைய கடாட்சம் இருந்தாதான் ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி அடைகின்றன. அப்படிப்பட்ட அந்த காரியங்களை வெற்றி கொள்ளக்கூடிய அந்த குளிர்ந்த கடாட்சத்தால் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆண்டாளுடைய ஆண்டாளை நினைத்து சகல தாபங்களும் போக பெற்றவனாக வேண்டும் அப்படின்னு ananthalvan godhasthuthi சதுஸ்லோகில ஆண்டாளை பத்தி அவ்வளவு அழகா நமக்கு தெரிவிக்கின்றார். இதுல ananthalvan குறிப்பிடும்போது மற்றொரு முக்கியமான கருத்தை நமக்கு அழகா கோடிட்டு காமிக்கிறார். என்னன்னா, வேதம் ஓதுபவர்களுடைய நலனை பேணும் இனிய ஸ்ரீசுக்திகள். வேதம் ஓதுபவை காப்பது எதுனா வேதம் தான் காக்கிறது. அதே மாதிரி thiruppavai thiruppavai வந்து நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளை காக்கும், நம்மை காக்கக்கூடிய ஒரு காப்பாக இருக்கக்கூடியது thiruppavai. அத பிரத்யக்ஷமா காமிச்சு கொடுத்தது யாருன்னா நம்முடைய ramanujar. ramanujar எப்பவுமே அதை சொல்லிகிட்டே இருந்தார் அப்படிங்கிறது அவருடைய சரித்திரங்கள்ல நம்மால் அழகா காணப்படுறது. அது இல்லாம பிராட்டி சூடிக்கலைந்த அவளுடைய பூவுக்காக அவளை யாரு, அவளே வந்து ஒரு பாடல், ஒரு பா பாடலை பாடக்கூடிய, பூமாலை தொடுக்கக்கூடியவள், மாலை கட்டக்கூடியவள், திருமாலையும் கட்டினாள், மாலையையும் கட்டினாள்.
அது மட்டும் இல்ல, பாமாலை கட்டினாள். பாமாலை மூலமா என்ன பண்ணார்? நம்ம எல்லாம் பெருமான் கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த புருஷகாரத்தை பண்ணுகின்றாள். அப்படி இப்படிப்பட்ட ஆண்டாளுக்கு ஆண்டாளுடைய சூடிக்கலைந்த மாலைக்காக பிச்சாக இருந்த எம்பெருமானும் இருந்தான் அப்படிங்கிறதையும் இங்கு ananthalvan அழகாக இந்த ஸ்லோகத்திலே நமக்கு தெரிவிக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டாள் அவளுடைய அவதார தினம் எல்லாரும் ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஆண்டாளுடைய thiruppavai. ஒவ்வொரு குழந்தையும் நிச்சயமாக இப்போது கூட காலம் தாழவில்லை, இப்போ இன்னிலிருந்து நீங்க வந்து தொடங்கினால் வரக்கூடிய மார்கழிக்குள் நாம் திருப்பாவையை கற்று தேர்ந்து விடலாம். அதனால ஒவ்வொருவரும் ஆண்டாளுடைய சரித்திரத்தை பார்ப்போம், படிப்போம், அவள் சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களையும் பின்பற்றணும். எம்பெருமா பிராட்டி அவதாரம் பண்ணதே என்ன, நம்ம எல்லாரும் புருஷகாரம் பண்ணி எம்பெருமானுடன் சேர்ப்பதற்கு அதற்குண்டான வழிகளை தேர்ந்தெடுத்து ஆச்சாரிய அனுகிரகத்துடன் நாம் எம்பெருமானை அடைவோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.